மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மனித உரிமைகள் ஆணையாளரின் குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்கின்றார் அலி சப்ரி. நாங்கள் செய்து கொண்டிருப்பதையே செய்வேன் என்கின்றார் அனுர. சிறுபான்மையின மக்களின் ஆதரவு சஜித்திற்கே என்கின்றார் எம் டி. சரத் பொன்சேகாவிற்கு ஏற்பட்ட நிலை மீண்டும் வெறிச்சோடிய பிரச்சார கூட்டம். எரிபொருளின் விலையை இருநூறு ரூபாவினால் குறைப்பேன் ஜனாதிபதி வேட்பாளர் வாக்குறுதி. கட்சியை விட்டுச் சென்றவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்த நாமல். தற்போதைய அரசின் முட்டாள்தனத்தாலேயே மக்கள் வறியவரானார்கள் சஜித் சாடல். பொய் வாக்குறுதிகளை வழங்கி மக்களை ஏமாற்ற வேண்டாம், வேட்பாளர்களிடம் ஆயர் பேரவை வேண்டுகோள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை இலங்கை அரசாங்கம் மறுத்துள்ளது. இலங்கையின் மனித உரிமை நிலவரம் குறித்து ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணையாளரின் முழுமையான அறிக்கை அண்மையில் வெளியிடப்பட்டிருந்தது. ஜனாதிபதி தேர்தல் நெருங்கியுள்ள நிலையிலேயே ஐநா மனித உரிமைகள் பேரவையின் இந்த அறிக்கை வெளியாகியிருந்தது. மனித உரிமைகள் பாதுகாப்பு முறையை சீர்திருத்துவதாக உறுதியளித்த போதிலும் இலங்கை அரசாங்கம் அதனை இன்னும் செய்யாமல் இருப்பதாக அந்த அறிக்கையில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டங்கள் மற்றும் மசோதாக்கள் மூலம் பாதுகாப்பு படைகளுக்கு பரந்த அதிகாரங்கள் வழங்கியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கருத்து சுதந்திரம் மற்றும் கருத்து வெளியிடுதல் மீதான கட்டுப்பாடுகளையும் இலங்கை அரசாங்கம் விரிவுபடுத்தியுள்ளதாக ஐநா அறிக்கையில் தெரிவுபடுத்தியுள்ளது. மேலும் ஊடகவியலாளர்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாகவும் கைதிகளுக்கு எதிரான சித்திரவதைகள் அதனால் ஏற்பட்ட மரணங்கள் தொடர்பிலும் ஐநா அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. இந்த நிலையில் ஜெனீவாவை தளமாக கொண்ட உலக அமைப்பின் உறுப்பு நாடுகளின் வெளிநாட்டு தூதர்களுக்கு அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை விளக்கியுள்ளது. ஆணையாளர் வோல்கர் டர்க் எழுப்பிய பிரச்சினைகள் தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து கொழும்பை தளமாக கொண்ட ராஜதந்திரிகளுக்கு வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி விளக்கினார். தேசிய மக்கள் சக்தி தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வறுமை நாடு கஷ்டமான வாழ்க்கை என்ற பாதையில் பயணிக்கும் விடயங்களை வெளியிட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ள ராஜாங்க அமைச்சர், அரசியல் கட்சிகளின் நாட்டை முன்னோக்கி செல்லும் கொள்கையை பார்ப்பதற்கு மக்கள் காத்திருக்கின்றனர். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரகடனம் யதார்த்தமற்ற வாழ்த்து பொதி மட்டுமே. அதனை தெரிவிப்பதற்கும் கவலையாக உள்ளது. அவர்கள் பல்வேறு மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தெரிவிக்கின்றனர். அதில் தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தில் நடைமுறைப்படுத்தப்படாத விடயங்கள் உள்ளனவா என நான் பார்த்தேன். அவ்வாறு எதுவும் கிடையாது. அந்தளவு அதனை அவர்கள் பிரதி பண்ணியுள்ளார்கள். ஏனையவர்களுடையதாக தம்முடையதாக போல காட்ட முற்படும் அளவுக்கு ஜேவிபி வங்குரோத்து நிலைக்கு ஆளாகியது ஏனென்று எனக்கு தெரியவில்லை. அவர்களின் மறுசீரமைப்பு வேலை திட்டத்தில் தற்போது நாம் நடைமுறைப்படுத்தும் அனைத்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றார். பொதுவான அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச தமிழ் பேசும் சிறுபான்மையின மக்களின் நல்லாதரவுடன் அமோக வெற்றி பெறுவார் என முன்னாள் மத்திய மாகாண சபை உறுப்பினர் எம் டி முத்தலிப் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் கண்டியில் உள்ள சிறுபான்மையின மக்கள் மிகுந்த நிதானத்துடன் தங்களுடைய வாக்குகளை வழங்க வேண்டுமெனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக பெரும் அரசியல் சூழ்ச்சிகள் இந்த நாட்டில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் வாழும் சிறுபான்மையின முஸ்லிம்கள் மீது பல்வேறு இனவாத நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்டன. ஆரம்பத்தில் ஹலால் பிரச்சினையை கொண்டு வந்து பல்வேறு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி பொய்யான பரப்புரைகளை நாடெங்கும் மேற்கொண்டார்கள். தம்புள்ள பள்ளிவாசல் பிரச்சினையை பெரிய அளவில் பூதாகரமாக காட்டி தங்களுடைய காரியத்தை நிறைவேற்றி கொண்டார்கள். முஸ்லிம்களுடைய இறைநேசரை அல் குர்ஆனையும் கேவலப்படுத்துகின்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். பதுளையில் திட்டமிட்டு ஒரு ஜவுளிக்கடையில் பௌத்த சின்னம் இருப்பதாக காட்டி பொய் பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். நாட்டிலே மிக பயங்கரமான ஏப்ரல் இருபத்தி ஒன்று உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை நடத்தி சிங்கள பெரும்பான்மையின மக்களுடைய சிந்தனையை திசை திருப்பினார்கள். அதனுடைய எதிரொலியாக முஸ்லிம் மக்களுக்கு எதிரான கலவரங்களை ஏற்படுத்தி பல இடங்களில் தாக்குதல்களை நடத்தினர். திகன கண்டி கலவரம், வைத்தியர் சாபிக்கு எதிரான போலி பிரச்சாரம் என இன்னும் எத்தனையோ சூழ்ச்சிகளையும் வன்முறைகளையும் ஏற்படுத்திய பின்னர் ஜனாதிபதி வேட்பாளரை பலப்படுத்திக் கொண்டு தேர்தல் களத்தில் இறங்கினார்கள். எதிர்பார்ப்புடன் அமோக வெற்றியை பெற்றார்கள். அவர்களுடைய பிழையான வருகையை தொடர்ந்து அவருடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. பொதுவான அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச தமிழ் பேசும் சிறுபான்மையின மக்களின் நல்லாதரவுடன் அமோக வெற்றி பெறுவர் என்று கருத்து கணிப்பீடுகள் செல்லுகின்றன. குறிப்பாக அனுரகுமார திசநாயக்க சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்வது என்பது கடினமான விடயம். எனவே சிறுபான்மையின மக்களாகிய நாங்கள் தமிழ், முஸ்லிம், கிறிஸ்தவ மக்கள் ஒன்றுபட்டு அளிக்கின்ற வாக்குகளாலும் அதேபோன்று இந்த நாட்டில் உள்ள பெரும்பான்மையான சிங்கள மக்கள் அளிக்கின்ற பெரு எண்ணிக்கையிலான வாக்குகளிலாலும் ஐம்பத்தி ஒரு விகிதத்தை சஜித் பிரேமதாச பெற்று நிச்சயமாக வெற்றி பெறுவார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா நுவரெலியா மாவட்டத்தை தலைமை தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நுவரெலியா நகர மைதானத்தில் நடத்தினார். மேடையில் சுமார் பத்து கட்சி உறுப்பினர்களும் சில பாதுகாப்பு பணியாளர்களும் தங்கியிருந்தனர். மேலும் மேடையின் முன் போடப்பட்ட நாற்காலிகளில் ஆறு பேர் கைகளை பிடித்தபடி இருந்தனர். மற்ற நாற்காலிகள் அனைத்தும் வெறுமையாக இருந்தன. மேடையிலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் சுமார் நூறு பேர் கூட்டத்தை பார்த்து கொண்டிருந்தனர். கூட்டம் ஏற்பட்டு செய்யப்பட்ட பகுதியில் வீதிகள் மற்றும் உயரமான கட்டிடங்களின் பாதுகாப்பிற்காக சுமார் இருநூறு காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஊழலற்ற ஒழுக்கமான நாட்டை உருவாக்குவோம் ஒரு வேட்பாளரான தன்னுடன் ஒன்றிணையுமாறு நுவரெலிய மக்கள் தலைமையிலான அனைத்து நாட்டு மக்களையும் அழைப்பதாக ஜனாதிபதி வேட்பாளர் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா இந்த கூட்டத்தில் உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். தாம் மக்களின் ஜனாதிபதியான பின்னர் மக்களுக்கு குறைந்த விலையில் அனைத்து பொருட்களையும் வழங்குவதற்கும் அதன் கீழ் மதுபானத்தின் விலையை இருபத்தைந்து சதவீதம் குறைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஐக்கிய லங்கா பொதுஜன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் ஜனகரட்நாயக்க தெரிவித்துள்ளார். மதுபானங்களின் விலையேற்றம் காரணமாக சட்டவிரோத மதுபாவனை அதிகரித்து மக்களின் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். நடைமுறையில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை மக்களிடம் முன்வைத்தவன் நான். அதன்படி இருபது பொருட்களின் விலையை நிலைநிறுத்தி பொதுமக்களுக்கு சலுகைகள் வழங்கப்படும் என்று கூறினேன். குறிப்பாக உலர்பழங்களை வழங்கும் போது ஒரு கிலோ உலர்பழம் எண்ணூறு ரூபாய் லாபமாக தொழிலதிபருக்கு கிடைக்கின்றது. எரிபொருட்களின் விலை உயர்வினால் மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. ஒரு லிட்டர் எரிபொருளின் விலை இருநூறு ரூபாவால் குறையலாம் என இரண்டு வருடங்களுக்குள் முன்னர் கூட்டுறவு சங்கத்தில் கூறினேன். ஆனால் கடந்த ஆறு ஏழு மாதங்களுக்குள் எரிபொருளின் விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மரக்கறி விலைகள் அதிகரிக்கின்றன. எனது அரசாங்கத்தின் கீழ் ரயிலில் சரக்குகள் கொண்டு செல்லப்படும் மதுவின் வருமானம் நாற்பது சதவீதம் குறைக்கப்படும். அனைத்து பொருட்களையும் சேவைகளையும் குறைந்த விலையில் மக்களுக்கு வழங்க வேண்டும். மதுவின் விலை உயர்வால் மது அருந்துவது குறையாது. இது வழக்கமான மது அருந்துதல் அதிகரிக்க வழிவகுக்கின்றது. எனது ஆட்சியில் மதுவின் விலை குறைக்கப்படும். ஆனால் மது அருந்த வேண்டும் என்று அதற்கு அர்த்தமில்லை. நான் செய்வது மது அருந்துபவர்களுக்கு நியாயமான விலையில் மது வழங்குவதுதான் என்றார். தேர்தல் காலத்தில் வரப்பிரசாதம் மற்றும் தனிப்பட்ட லாபம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு தவளை போல் கட்சியை விட்டு பாய்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் கட்சி தாவல்களில் ஈடுபடுபவர்களுக்கு உயர் நீதிமன்றம் அண்மை காலமாக வழங்கிய தீர்ப்புகளை வரவேற்கின்றேன் எனவும் நாமல் ராஜபக்ச கூறியுள்ளார். அரசியல்வாதிகள் எம்மை விட்டு சென்றாலும் மக்கள் எம்முடன் உள்ளார்கள் என்பதை எமது முதலாவது பிரச்சார கூட்டத்தில் உறுதிப்படுத்தியுள்ளோம். அடிமட்ட மக்களின் ஆதரவுடன் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவோம். நபர்களை அடிப்படையாக கொண்டு நாங்கள் அரசியலில் ஈடுபடவில்லை. கொள்கை முன்னிலைப்படுத்தி செயல்படுகின்றோம். நாட்டை பிளவுபடுத்தும் செயல்பாடுகளுக்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்பதில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளோம். தேர்தல் வெற்றிக்காக பொய்யான வாக்குறுதிகளை எத்தரப்பினருக்கும் வழங்கப் போவதில்லை. அபிவிருத்தி திட்டங்களில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது என்றார். தற்போதைய அரசாங்கத்தின் முட்டாள்தனமான கொள்கைகளினால் நமது நாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் வறியவர்களாக மாறியுள்ளதாகவும், நாட்டை வங்குரோத்து செய்த தலைவர்களினால் இந்த நாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் வறுமையில் வாடுவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச கூறுகின்றார். எனவே வாழ்வாதாரம் இல்லாத, தெளிவான வாழ்வாதாரம் இல்லாத, மூன்று வேளை உணவை கூட சம்பாதிப்பதற்கு வருமானம் இல்லாத ஏழை மக்களுக்கு ஜனசவிய சமுர்த்தி, அஸ்வெசும, கமித்திரி போன்ற திட்டங்களை செய்து கொண்டு குறைபாடுகளை களைந்து நடைமுறைப்படுத்துங்கள். புதிய வறுமை ஒழிப்பு வேலை திட்டம் மற்றும் உணவு மற்றும் உணவு அல்லாத தேவைகளுக்காக புதிய வறுமை ஒழிப்பு வேலை திட்டத்தினூடாக மாதாந்தம் ரூபா இருபதாயிரம் வழங்குவதன் மூலம் இருபத்தி நான்கு மாதங்களில் வறுமையை ஒழிப்பதற்கான தேசிய வேலை திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி வாக்காளர்களை ஏமாற்றுவதை தவிர்க்குமாறும் தேர்தல் பிரச்சார அமைப்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் இது தொடர்பாக என்ன கூறுகின்றார்கள் என்பதில் கவனமாக இருக்குமாறும் ஜனாதிபதி வேட்பாளர்களை இலங்கை கத்தோலிக்க ஆயர் பேரவை கேட்டுக் கொண்டுள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தமது கருத்தை வெளிப்படுத்தி அறிக்கை ஒன்றை இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை வெளியிட்டுள்ளது. வாக்காளர்கள் மற்றும் ஜனாதிபதி வேட்பாளர் ஆற்ற வேண்டிய பொறுப்புகள் மற்றும் கடமைகள் தொடர்பில் குறித்த அறிக்கையில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஜனநாயகத்தின் மூன்று தூண்களான சட்டமன்றம், நிறைவேற்று அதிகாரம் மற்றும் நீதித்துறையின் சுதந்திரத்தை பாதுகாக்கும் ஒரு தலைவர் நாட்டுக்கு தேவை என வலுவாக நம்புவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே ஊழல்வாதிகளை பாதுகாக்கும், ஊழல்வாதிகளை ஆதரிக்கும் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றியமைக்க மக்கள் தங்களின் பெறுமதியான வாக்குகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்த வேண்டியது அவசியம் என இலங்கை கத்தோலிக்க ஆயர் பேரவை சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் தேர்தல் சட்டங்களை மீறுபவர்களால் நாடு நேர்மையாகவும் நியாயமாகவும் ஆட்சி செய்யப்படும் என நம்ப முடியாது. எனவே நாட்டின் நான்கு பிரதான மதங்களின் விழுமியங்களின் அடிப்படையில் ஜனநாயகம் மற்றும் தார்மீக கோட்பாடுகளுக்கு இணங்க நாட்டை ஆட்சி செய்யும் தலைவரை தேர்ந்தெடுக்க பதிவு செய்யப்பட்ட அனைத்து வாக்காளர்களும் தங்கள் வாக்குகளை பயன்படுத்துமாறு இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை கேட்டுக்கொள்வதாகவும் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.